திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் மாணிமுத்தனை காதலால் கூப்புவார்தம் கை. அனைத்து உலக ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். அதாவது நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 12 ராசிகளுக்கும் உண்டான பிப்ரவரி மாத ராசி பலன்கள். அதாவது பிப்ரவரி மாதம் 12 ராசிக்குமே என்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதை பார்க்குறோம். இந்த 12 ராசிக்கும் என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்குது, என்னென்ன ஒரு குறைவான விஷயங்கள் இருக்குது, எதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்யக்கூடாது, எந்த விஷயங்கள் செய்யும்போது கவனமாக இருக்கணும், எந்த விஷயங்கள் இயல்பாகவே உங்களுக்கு சாதகமாக கூடி வரும், சில நன்மைகளும் சில அதிர்ஷ்டமான விஷயங்களை பற்றியும் சில விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றியும் நம்ம அந்த விஷயத்தில் நம்ம பார்க்குறோம். இதில் வந்து இந்த பிப்ரவரி மாதம் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிளானட் பொசிஷன் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் புதனுடைய பெயர்ச்சியும் இருக்குது. சுக்கிரனுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது மாதத்தினுடைய ஆரம்பத்திலையும் மாதத்தினுடைய இறுதியிலையும் இருக்குது. அதே மாதிரி புதனுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதத்தினுடைய இறுதியில் மட்டும்தான் இருக்குது. இது எதுக்கு சார் எங்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த புதன் சுக்கிரன் தான் மாத கிரகங்களை பொறுத்த வரைக்கும் மாத பலன்களை தீர்மானிப்பதில் முக்கியத்துவம் வாய்ந்த கிரகங்கள். இதில் சில ராசிகள் மட்டும் நல்ல பலன்களையும் சில ராசிகள் மட்டும் நியூட்ரலான பலன்களையும் அனுபவிக்க இருக்கீங்க. இதில் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் சாதகமான அமைப்பு அப்படிங்கிறத முதல்ல நான் சொல்லிடுறேன். இதில் மேச ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்களே சார், எப்படி சார் இது வந்து ஏழரை சனி போயிட்டுருக்கு, எப்படி சார் நல்லா இருக்கும்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம், அதாவது பிப்ரவரி அப்படிங்கிறது மார்கழியும் தையும் இணைஞ்சு வரக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய மாத கிரகங்களும் வருட கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மேச ராசி, அதே மாதிரி மிதுன ராசி, சிம்ம ராசி, அதே மாதிரி உங்களுக்கு தனுசு ராசி, மேசம், மிதுனம், சிம்மம், தனுசு, இந்த 4 ராசிகளுக்கு ரொம்ப டாப் மோஸ்டான நல்ல பலன்களை மட்டும் தரும். இது என்ன அப்படிங்கிறத நம்ம தனிப்பட்ட வீடியோவில் நம்ம அதை விரிவாக பார்க்கலாம். மற்ற ராசிகளுக்கு வந்து நெகட்டிவாக இருக்குமா சார் அப்படின்னா அப்படி கிடையாது. இதை நான் ஜென்ரலாக சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான செப்பரேட்டான பலன்களை நம்ம இப்போ ஒவ்வொரு வீடியோவில் பார்ப்போம். இப்போ வந்துட்டு நம்ம ஜென்ரலான விஷயங்களை பார்க்குறோம். இதில் வந்துட்டு இது யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அப்படின்னு பார்க்கும்போது கல்வி, மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி, போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்க, நீட் எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா மாணவர்களும் ஒரு நீட்டு தேர்வு அல்லது ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ அந்த போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்க, 10th +2 எழுதக்கூடியவங்க, அதில் படிக்கக்கூடியவங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றியும், அதே மாதிரி ஒரு ஏலம் சீட்டு பிடிக்கிறவங்க அல்லது ஏலம் சீட்டு போடுறவங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்ற இந்த பிப்ரவரி மாதத்தில் நம்பி செய்யலாமா ஒரு விஷயத்தை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறத பற்றியும், கடன் வாங்கலாமா, புதிய தொழில்கள் பண்ணலாமா அப்படிங்கிறத பற்றியும் நம்ம அந்த 12 ராசிக்குமே பார்க்க இருக்கோம். 12 ராசிக்கும் வந்து ஏற்ற இறக்கங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஒவ்வொரு வீடியோலையும் தனிப்பட்ட முறையில் நம்ம பார்க்க இருக்கோம். பிப்ரவரி மாதம் கடகராசிக்கு நல்ல பலன்கள் மற்றும் தீய பலன்கள் இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம்.
எதிலெல்லாம் நன்மை எதிலெல்லாம் தீமை அப்படிங்கிறத நம்ம மேலே சொன்ன மாதிரியே பார்க்குறோம். கடகம் அப்படின்னாலே இது வந்து நாலாவது ராசி, ஒரு நிலையற்ற ராசின்னு சொல்லலாம், நிலையான ராசின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த கடகராசியினுடைய அதிபதியான சந்திரன் நல்லவரா கெட்டவரா, ஆணா பெண்ணா அப்படிங்கிறது இன்னைய வரைக்கும் புரியாத ஒரு புதிராக தான் இருக்குது. இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வலிமையானவங்க அப்படின்னே சொல்லணும். எதையும் தாங்கும் இதயம் அப்படிங்கிறது கடகராசி தான். அதாவது தாழ முடியாத பிரச்சனை வந்தால் கூட தாங்கிக்குவாங்க. அப்படிப்பட்ட நமக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய கிரக நிலைகள் அப்படிங்கிறது கடக ராசிக்கு 12ல் குரு வக்ரம், 2ல் கேது, ரெண்டு பக்கமும் ரெண்டு வக்ர கிரகம். சரிங்களா? இந்த 12ல் வக்ரமான குரு மறுபடியும் பெயர்ச்சியாகி சந்திரனை தான் தொட போகிறாங்க. ஆனால் இந்த பிப்ரவரி மாதத்தில் இல்லை. பிப்ரவரி மாதத்தில் 19ஆம் தேதி மட்டும் சுக்கிரனுடைய பெயர்ச்சி மீனத்துக்கு போகுது. அதாவது உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டில் உச்சம் பெறப்போகுது. இது ஒரு சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான உங்களுக்கான செய்தி. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த வீட்டில் ஆல்ரெடி சனி பகவான் இருக்கார். உங்கள் ராசிக்கு 4க்கும் 11 கூடிய சுக்கிரன் அவர் வலிமை அடைகிறாரு அப்படின்றதே ஒரு சிறப்பான ஒரு ஸ்வீட்டான செய்தி. ஆனால் ஒரு இனிப்பு ரொம்ப தித்திப்பாக இருந்தால் அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். இனிப்பு சாப்பிட்லாம், ஆனால் சுகர் பேஷண்ட் சாப்பிட்லாமா அப்படிங்கிறதான் கேள்வி. உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு வந்து இனிப்பு இருக்குது உங்களுடைய உடம்புல. நீங்கள் இன்னும் ஸ்வீட்டாக சாப்பிடக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. ஏன்னா ஆல்ரெடி சுக்கிரன் வலிமையாக இருந்து இன்னமும் அதிகபட்ச வலிமையோடு இருக்கும்போது என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது, என்னென்ன தீமைகள் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். நன்மைக்கு பிறகு தான் தீமையை நம்ம சொல்கிறோம். நன்மை அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு விஷயம், வீடு கட்ட போகிறீங்க, புதிய வீடு கட்ட போகிறீங்க. வீடு சம்பந்தமான சிக்கல்கள் பிரச்சனைகள் வரும். ஒன்றா வீடு மாற்றணும், இல்லையா வீட்டில் இருந்து துரத்தப்படுவீங்க. நீங்கள் வாடகை வீட்டில் குடியிருக்கலாம், ஓனர் வந்து சொல்லுவார் நீங்கள் வீட்டை காலி பண்ணிக்கங்கன்னு சொல்லுவார், உடனடியாக காலி பண்ணுங்கன்னு சொல்லுவார். இது வந்து வீட்டிலேருந்து துரத்தப்படுதல் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கலாம். ஸோ அப்போ கட்டாயத்தின் பேரில் சொந்த வீடு கட்டுறதோ அல்லது கட்டாயத்தின் பேரில் ஒரு நல்ல வீடு அமையிறதோ இது நடக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, வாகனம், வண்டி, சொத்து சேர்க்கை, பொன் பொருள் ஆபரண சேர்க்கை அப்படிங்கிறது இந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு கிடைக்கும். 19ஆம் தேதி அப்படிங்கிறது மாதத்தை ரெண்டு கூறாக பிரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து உங்களுக்கு நார்மலாக இருக்கும். செகண்ட் ஹாஃப் வந்து உங்களுக்கு எல்லா விதமான பொருள் சேர்க்கையும், பொருள் அப்படிங்கிறது வீடுலேருந்து வாகனத்துலேருந்து நகை பொன் பொருள்லேருந்து அனைத்துமே சேர்க்கை உண்டாகும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ஆனால் இது முழுக்க முழுக்க பாசிட்டிவ் தான், நெகட்டிவ் இல்லை. 4ஆம் இடம் என்பது கல்வி. அப்போது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக படிக்க போகிறாங்க, அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் படிக்கக்கூடிய இடத்துல தேவையில்லாத விஷயங்கள் ஈடுபாடுகள் வரும்.
அதாவது காதல் போன்ற விஷயங்கள் தான், வேற ஒன்றும் இல்லைங்க. காதல் அப்படிங்கிற புதிய ஒரு விஷயம் உருவாகும். அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது படிக்கிற வயசில், டீனேஜில் எதில் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு செய்யணும். படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தணுமா, இல்லை இந்த மாதிரியான விஷயங்களில் கவனம் செலுத்தணுமா அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் முடிவு செய்யணும். ஆனால் அது நெகட்டிவாக தெரியல, பாசிட்டிவாக தான் இருக்குது. அடுத்த விஷயம், உங்களுக்கு வெளியூர், வெளிநாடு, வெளி பயணங்கள், வெளி பிரதேசங்களுக்கான பயணங்கள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டாகும். அது என்னவா இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் ஆலயங்கள், அதாவது கோயில்களுக்கு போகக்கூடிய பிளான் நீங்கள் எடுப்பீங்க. ஃபஸ்ட்டு விஷயம் எதுக்காக எடுப்பீங்க அப்படின்னா, ஒரு உங்களுடைய குலதெய்வமாக இருக்கலாம், அல்லது ரொம்ப நாள் நீங்கள் விட்டு போன தெய்வங்களாக இருக்கலாம், போகாமல் இருந்த தெய்வங்களாக இருக்கலாம். ஒரு கோயிலுக்கு அப்படின்றது அடிக்கடி போகணும் வரணும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான ஒரு விஷயம். எப்போ ஒருத்தர் கோயில்களுக்கு அதிகமாக போகலையோ அவங்களுக்கு கஷ்டம் துரத்த ஆரம்பிச்சிடும். ஒரு மனிதன் கோயிலுக்கு போகலை, கோயிலுக்கு போகிறத குறைக்கிறான் அப்படின்னா அவனுக்கு பின்னாடி ஒரு நெகட்டிவான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ நீங்கள் ஆலய பிரவேசங்கள் செய்யும்போது உங்களுக்கான தரித்திரங்களாக இருக்கட்டும், உங்களுக்கான நெகட்டிவான விஷயங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் அடித்து நொறுக்கப்படும். ஸோ இந்த பிப்ரவரி மாதம் சொல்லப்போனால் உங்களுக்கு பாசிட்டிவ் அதிகம் அதிகம் அதிகம். அந்த பாசிட்டிவை சொல்கிறதே அதிகமாக இருக்குது. அது ஒரு விஷயம். வேலையில் ஜாப்பில் இருக்கக்கூடிய, நான் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கேன், அல்லது உங்களுக்கு மேக்ஸிமம் கவர்மெண்ட் ஜாப் இருக்கும் கடகராசிக்காரங்களுக்கு, கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறேன், அல்லது ஒரு நல்ல பொசிஷனில் ஒரு ஜாப்பில் இருக்கேன், ஒரு நல்ல ஒரு கம்பெனியில் இருக்கேன், நல்ல ஒரு வேலையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இன்னும் நல்ல விதமான ஒரு ஜாப் பொசிஷன் அப்படிங்கிறது, ஒரு ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்லலாம், இன்க்ரிமெண்ட் சொல்லலாம், அதுக்கு என்ன வேணாலும் சொல்லலாம். உங்களுக்கு வந்து ஒரு பதவிகள், பட்டங்கள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வரும். இது நாள் வரையிலும் உங்களுக்கு ஜாப்பில் இருந்த தொந்தரவுகள் நீங்கும். இது ஒரு ரொம்ப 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 நல்ல செய்தி. அதே மாதிரி உங்களுக்கு 5, 10 கூடிய செவ்வாய் உங்களுக்கு அவருடைய பார்வையின் ரீதியாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தையும், உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தையும், உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தையும் பார்க்குறாங்க. முயற்சிகளில் கொஞ்சம் கடின முயற்சி எடுப்பீங்க. கடின முயற்சி எடுத்து காரியங்களை வெற்றி அடைவீங்க. ஆனால் ஏன் கடின முயற்சி எடுக்கணும் அப்படின்னா, உங்களுடைய முயற்சிகள் 1, 2 தடுமாற செய்யும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் அரசு, அரசாங்க, அரசியல் ரீதியிலான எக்ஸாமாக இருக்கலாம், அல்லது அரசியல் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஏன்னா உங்களுடைய செவ்வாயினுடைய 8ஆம் பார்வை 3ஆம் இடத்தை பார்க்குது அப்படின்னா அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் முயற்சிகள் எடுக்கிறீங்க, அரசாங்க ரீதியாக ஏதோ ஒரு சப்போர்ட் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றது தெரியுது. அல்லது வேலைக்கு போகணும்னு நினைப்பீங்க, ஜாப்புக்கு போகணும்னு நினைப்பீங்க. நம்ம அப்படியே இருந்து என்ன பண்ணுறது, வீட்டுக்காரர் மட்டும் சம்பாதிக்கிறாரு, நாமளும் சம்பாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ளே வரலாம். ஸோ அந்த ரீதியில் நீங்கள் வேலைகள் தேடுவீங்க, வேலைகள் கிடைக்கும். அது அரசாங்கத்தோட தொடர்புடையதாக கிடைக்கும். இல்லை சார், நான் ஆல்ரெடி எக்ஸாம் எழுதிட்டேன் சார், எனக்கு வேலை கிடைக்குமா, வேலை கிடைக்கிறதுல ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக அனைத்து தடைகளும் உடைத்தெறியப்பட்டு உங்களுக்கு அந்த ஜாப் கிடைக்கும். என்ன தடைகளாக வேணாலும் இருக்கட்டும். பொருளாதார ரீதியாக சில சில தடுமாற்றங்கள், சிக்கல்கள் உங்களுக்கு உண்டு.
உங்களுக்கு சனியினுடைய அமைப்பு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சனி வந்து மாரகாதிபதி, கடகராசியை பொறுத்த வரைக்கும் மாரகாதிபதி. அவர் 9ஆம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. வெளியூர் வெளிநாடு பயணங்களை நீங்கள் குறைச்சிக்கணும். ஆனால் அப்படியே முடியல நீங்கள் போகிறீங்க அப்படின்னாலும் அதை வந்து கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது நல்லது. ஆனால் அதையும் மீறி போக செய்யும். தொழில் ரீதியான விஷயங்களில் புதிய தொழில் ஆரம்பிக்கிறத நீங்கள் வந்து தவிர்த்துக்கணும். புதிய தொழில்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எங்களை மாதிரி ஒரு ஜோசியட்டையோ அல்லது உங்களுடைய ஆஸ்தான ஜோசியட்டையோ அல்லது நீங்கள் வழக்கமாக பார்க்கக்கூடிய ஜோசியட்டையோ கொடுத்து இந்த தொழிலை தொடங்கலாமா, இந்த தொழில் எனக்கு ஒத்து வருமா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு செஞ்சுட்டு அதுக்கு பிறகு செய்யுங்க. அதில் நல்ல ஒரு விஷயம் இருக்குது. நெகட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடியது தொழில் ரீதியான விஷயங்கள் மட்டும்தான். ஜாப் பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான விஷயம்தான். ஜாப் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ். அதே மாதிரி உங்களுக்கு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி நல்லா இருக்குது, ஆனாலும் கவனத்தோடு படிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். உங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு இனம் புரியாத கவலைகள் இருக்கும், அது தேவையில்லாதது தான். அதே மாதிரி தேவையற்ற எண்ணங்கள், தேவையற்ற சிந்தனைகள், இதன் பின்னாடி மனசு போகும், அதை நீங்கள் மாற்றிக்கோங்க. 8ஆம் இடத்து ராகுவை நம்ம மென்ஷன் பண்ணியே ஆகணும். திருமணமான பொண்ணுங்க, திருமணமான பசங்க, நமக்கு குடும்பம் இருக்குது, நமக்கு ஒரு லைஃப் இருக்குது அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும் எப்போவுமே. நம்ம திருமண வாழ்க்கையை பார்க்கணும், குழந்தைங்களை பார்க்கணும், மனைவியை பார்க்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கணும். அதை மறக்கடிக்கும் ரீதியாக இந்த காலகட்டங்கள், அதாவது இந்த பிப்ரவரி மாதம் மட்டும் இருக்கும். அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. கடகராசி அப்படின்னாலே சலனம், சஞ்சலம் இதெல்லாம் இயற்கையிலேயே உண்டான ஒரு விஷயம். 8ஆம் இடத்து ராகு அதை அசால்ட்டாக செஞ்சுட்டு போகும். பத்தாவதுக்கு 8ஆம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனி 4 கிரக சேர்க்கை. ரொம்ப ஈஸியாக உங்களோட எண்ணங்களை வந்து மாற்றி விட்டு போயிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வெளி வட்டாரங்கள்லையோ அல்லது பழகிய நண்பர்கள்ட்டையோ அல்லது புதிய நண்பர்கள்ட்டையோ பழக்க வழக்கத்தை குறைச்சிக்கணும். தேவையா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். தேவையில்லைன்னா ஒதுக்கிக்கோங்க. புதிய கான்டாக்ட்லேருந்து, அதாவது உங்கள் மொபைலுக்கு அன்னோன் நம்பர்லேருந்து ஒரு மெசேஜோ ஏதோ ஒன்று வரும். அப்படி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து பிளாக்ல போட்டு டெலீட் பண்ணிடுங்க. புரிஞ்சுதுங்களா? இவ்வளோதான் விஷயம். இல்லை அதுக்கு ரிப்ளை பண்ணீங்க அப்படின்னா அது சிக்கலில் கொண்டு போய் விட்டுடும். நீங்கள் ரிப்ளை பண்ணுறீங்களா அப்படின்னு பார்க்குறது தான் உங்களுக்கு அந்த மெசேஜ் வரும். அது தேவையில்லாத ஒரு விஷயம், நெகட்டிவான ஒரு விஷயம். தேவையில்லைன்றதோட அது நெகட்டிவான விஷயம், அது எங்கெங்கேயோ கொண்டு போய் நிறுத்திடும். 8ஆம் இடத்து ராகு. அதே நேரத்தில் 8ஆம் இடத்து ராகுல நெகட்டிவ் மட்டுமா இருக்குன்னு கேட்டிங்கன்னா இல்லை, பாசிட்டிவ் இருக்குது. இறை பக்தி, இறை நம்பிக்கை, ஆலய வழிபாடு அப்படிங்கிறதும் 8ஆம் இடத்து ராகு தான். இந்த விஷயங்களை உங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாகும். அதை நீங்கள் பாசிட்டிவாக பயன்படுத்திக்கலாம். காதல் திருமணங்கள் கைகூடி வரும். நிச்சயமாக இது வரைக்கும் லவ் பண்ணிட்டு இருக்கேன் சார், வீட்டில் சொல்லலை அப்படின்னா நீங்கள் வீட்டில் சொல்லிவிடுங்க, அதை அக்செப்ட் பண்ணுவாங்க. அது பெரியவங்களுடைய தலைமையோடு திருமணம் நடக்கும் கடகராசிக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில்.
குடும்பத்தாரால் ஏற்றுக்கொள்ளப்படும். ஏற்றுக்கொள்ள முடிகிற அளவுக்கு தான் உங்களுடைய லவ்வும் இருக்கும். லவ் பண்ணுறவங்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 சிறப்பான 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 ஒரு அமைப்பு காத்துட்ருக்கு. ரொம்ப நாளாக நான் சினிமா துறையில் நடிக்கலை சார், இப்போ தான் திருப்பி இறங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு சான்சஸ் கிடைக்கும். அதை நீங்கள் விட்டுடாமல் நீங்கள் அதே பாதையில் போகணும். பிரேக் விட்டிங்கன்னா பிரேக்கு தான். ஆனால் பிப்ரவரி மாதத்துல தான் அந்த பிரேக் வந்து பிரேக்கை உடைக்க முடியும். பிரேக்கை உடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். உங்களுக்கான வாய்ப்புகள், உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். அந்த அங்கீகாரத்தை பயன்படுத்தி வெற்றியடைய வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு பொருளாதார ரீதியாக எல்லா வகையிலுமே சப்போர்ட்டிவாக இருக்குது. ஆனால் பொருளாதார தடைகளும் இருக்குது. பொருளாதார தடைகள் உடைக்கப்படும் உங்களுடைய முயற்சியால். உங்கள் முயற்சிகள் ஒவ்வொன்றும் கடினமாக இருக்கும். கடினமாக முயற்சி எடுத்து உங்களுடைய வெற்றிகளை நீங்கள் அடைவீங்க. அது அரசியல் அரசாங்க ரீதியாக இருக்கும், நம்ம மேலே சொல்லிட்டோம். நீட் தேர்வு எழுதக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. நீட் ப்ரிப்ரேஷன் பண்ணக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. நீட் எக்ஸாம் எழுதக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கடகராசிக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் உச்சம் அப்படின்றதுனால மருத்துவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு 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 அனுபவங்கள், ஒரு நல்ல ஒரு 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 அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. உங்களுக்கு தொழில் டல்லாக இருக்கா, இல்லை உங்களுக்கு தொழில் ஏதாவது தொய்வு ஏற்படுது அப்படின்னா அது வந்து நிவர்த்தி செய்யப்படும். அதே மாதிரி கடகராசிக்காரங்க யாருக்கேனும் உடலில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக அந்த பிப்ரவரி மாதத்தில் சரியாயிடும். உடல் மன ரீதியான தொந்தரவுகள் சரியாகும். கடகராசிக்காரங்களுக்கு தந்தை உறவு பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சரியாக இருக்காது. தாயினுடைய உறவு பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நல்லா இருக்குது. இனி தாயினுடைய உறவு, தாயினுடைய உடல்நிலை இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். தந்தையினுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் மேம்படும். தந்தையினுடைய அன்னோனியம் அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் கூடும். ஆனால் தந்தைக்கும் கடகராசிக்குமான உறவில் ஒரு சின்ன கசப்புகள் ஏற்படும். அதுக்கு பின்னாடி தான் சரியாகும். கடகராசிக்காரங்க எப்பவுமே தகப்பனாரை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. இது இயற்கையான ஒரு விஷயம். ஆனால் இப்போ மட்டும் பாருங்கள், கொஞ்சம் ஒரு ஒற்றுமை கசப்பு ரெண்டுமே மாறி மாறி நடக்கும். இந்த பிப்ரவரி மாதம் 31 நாள், ஏன்னா பிப்ரவரி 31 தேதிகள் இருக்குது. இந்த 31 நாளில் இந்த மாதிரி மாறி மாறி நடக்கும். பிப்ரவரி மாதத்தில் கிரக பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது இந்த ஒரு பிளானட் மட்டும் தான். செவ்வாயுடைய பெயர்ச்சியும் சுக்கிரனுடைய பெயர்ச்சி இருக்குது. செவ்வாய் வந்து 14ஆம் தேதியும் பிப்ரவரி 13ஆம் தேதி செவ்வாய் வந்து பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு போயிடுறாங்க. மீனத்துக்கு சுக்கிரன் 19ஆம் தேதி பெயர்ச்சியாகி போகிறாங்க. இந்த பெயர்ச்சிக்கு பின்னாடி இன்னும் சூப்பராக இருக்கும் கடகராசிக்கு. கடகராசிக்கு மாணவர்களை பற்றி பார்த்துருக்கோம், காதலர்களை பற்றி பார்த்துருக்கோம், தொழிலை பற்றி பார்த்துருக்கோம், வேலையை பற்றி பார்த்துருக்கோம், சினிமா துறையை பற்றி பார்த்துருக்கோம். அதே போல் அரசியல்வாதிகளை பற்றி பார்த்துருக்கோம், அரசியல் பிரபலங்களை பற்றி பார்த்துருக்கோம். அரசியல் பிரபலங்கள் கடகராசியில் குறிப்பிட்டு சொல்லணும். கடகராசிக்காரங்க ஒரு பதவிகளை அடையிறது உறுதி. இந்த பிப்ரவரி மாதங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையும். சரிங்களா? ஆனாலும் எச்சரிக்கை தேவை. சில அவப்பெயர்களும் சில அவமானங்களும் வரத்தான் செய்யும். அதை நீங்கள் வராத அளவுக்கு நீங்களே அதுக்கு வேலி போட்டு தடுத்துக்கணும். சரிங்களா? ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்த கடகராசி பலன்கள் அப்படிங்கிறது 90% நல்ல பலன்கள் கடகராசிக்கு நல்ல ஏற்றங்கள் இருக்குது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காங்க. 9ஆம் இடத்தான குரு வந்து உங்களுக்கு 12ஆம் வீட்டில் வக்ரமாக இருக்காங்க. உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கணபதி ஆலயங்கள்லையோ அல்லது மனித முகம் அல்லாத அதாவது பிள்ளையார், ஆஞ்சநேயர், சரபேஸ்வரர் இந்த மாதிரியான உக்ர தெய்வங்களை நீங்கள் வழிபாடு எடுத்து செய்யணும். அந்த தெய்வங்களுடைய வழிபாடை நீங்கள் எடுத்துக்க முடியாத பட்சத்தில் அதனுடைய மந்திரங்களை நீங்கள் ஃப்ரீ டைம்லேயோ அல்லது பூஜை பண்ணக்கூடிய டைம்லேயோ நீங்கள் எடுத்து சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் தவிர்க்கப்படும். பிரச்சனைகள் இதுக்கு மேலே உங்களுக்கு இல்லை. இந்த காலகட்டத்துக்கு மேலே பிப்ரவரியிலேருந்து அந்த ஃபஸ்ட் ஹாஃபுக்கு பின்னாடி, அதாவது 13ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆகும், நல்லது மட்டுமே நடக்கும். ஸோ இது உங்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.